ஒரு வழக்கமான காலை பொழுது சென்னை நகரத்தின் இதய பகுதியில். சூரிய ஒளி மெரினா கடற்கரையின் அலைகளில் மின்னுகிறது. தெருக்களில் மக்கள் அவசரமாக நடந்து செல்கின்றனர். ஆட்டோ ரிக்ஷாக்களின் ஒலியும் தெரு ஓரத்தில் உள்ள இட்லி சாம்பார் கடைகளின் மணமும் நகரத்தின் உயிரை நிரப்புகிறது. இதற்கிடையில் முருகன் என்ற ஒருவர், ஒரு டெலிவரி ஓட்டுநர், தனது பழைய வேனை ஓட்டிக் கொண்டிருக்கிறார். முருகனுக்கு இந்த வேலையில் பல வருட அனுபவம் உள்ளது. அவரது முகத்தில் ஒரு அமைதி தெரிகிறது. பலவற்றைக் கண்டு அனுபவித்த ஒரு தன்னம்பிக்கை. யாரிடமும் பெரிய ஆரவாரமில்லை, ஆனால் தன்னை மதிக்கும் ஒரு மனிதனின் தன்னம்பிக்கை அவரிடம் உள்ளது. இந்த காலையில் முருகனுக்கு ஒரு சிறப்பு ஆர்டர் உள்ளது. சென்னையின் மிகவும் புகழ்பெற்ற உணவகங்களில் ஒன்றான நட்சத்திரம் என்ற ஹோட்டலுக்கு பொருட்களை டெலிவரி செய்ய வேண்டும். இந்த ஹோட்டல் அங்கு செல்பவர்களுக்கு மட்டுமல்ல, அங்கு வேலை செய்பவர்களுக்கும் ஒரு பெருமை. ஆற்றிலிருந்து பிடிக்கப்பட்ட மீன்களும் ஊட்டியிலிருந்து வரும் ஆர்கானிக் காய்கறிகளும் எல்லாம் இங்கு முருகனைப் போன்றவர்கள் கொண்டு வருவதால்தான். ஆனால் முருகனுக்கு இப்படிப்பட்ட ஆடம்பர ஹோட்டல்களுக்கு செல்வது பழக்கமில்லை. இருந்தாலும் வேலை வேலைதானே. அவர் தனது வேனை ஹோட்டலின் பின்புறத்தில் உள்ள குறுகிய பாதையில் நிறுத்தினார். பணியாளர்களுக்கு மட்டும் என்று எழுதப்பட்ட பெரிய இரும்பு கதவு ஒரு கோட்டையின் நுழைவு வாயில் போல தோன்றியது. முருகன் பில் பேப்பரை எடுத்து கையுறைகளை அணிந்து காய்கறி பெட்டிகளையும் மீன்களையும் ஒரு டிராலியில் ஏற்றினார். கதவை நோக்கி நகர்ந்தபோது உள்ளே இருந்து சிறிய சிரிப்பும் கேலியும் கேட்டது. முருகன் தலையை ஆட்டினார். இவை அவருக்கு புதிதல்ல. மக்கள் முன்முடிவோடு நடந்து கொள்வதை அவர் பார்த்திருக்கிறார். ஆனால் அவரது மனது அதை தொடாமல் முன்னோக்கி செல்லும். கதவு திறந்தபோது ஒரு இளைஞர் வெள்ளை செஃப்கோட்டு அணிந்து முருகனை ஒரு சுமையாக பார்ப்பது போல பார்த்தார். பின்னால் இரண்டு ஊழியர்கள், ஒருவர் சிரிப்பை அடக்கிக் கொண்டு மற்றவர் முருகனை இழிவாக பார்த்தார். இதெல்லாம் கொஞ்சம் முன்னாடியே வரணுமில்லையா? செஃப் இழுத்து பேசினார். முருகன் அமைதியாக, சார், நான் சரியான நேரத்தில் வந்திருக்கிறேன். இங்கு புதிய மீனும் ஆர்கானிக் காய்கறிகளும் உள்ளன என்று பில்லை காட்டிச் சொன்னார். செஃப் கையை அசைத்து உள்ளே வைத்துவிட்டு வழியை மறிக்காமல் போ என்று சொன்னார். முருகன் டிராலியை உள்ளே தள்ளினார். ஹோட்டலின் உட்புறம் ஒரு அரண்மனை போல இருந்தது. கிறிஸ்டல் விளக்குகள், பளபளப்பான மார்பிள் தரை, நவீன சமையலறை உபகரணங்கள் எல்லாம் மின்னியது. ஆனால் ஊழியர்களின் பார்வை முருகனை பின்தொடர்ந்தது. ஒருவர் முணுமுணுத்தார், இப்போ இப்படிப்பட்டவர்களை இங்கு அனுப்புகிறார்கள். அந்த வார்த்தைகள், அந்த பார்வைகள் எல்லாம் முருகனின் வேலையையும் அவரது மதிப்பையும் இழிவுபடுத்துவதாக இருந்தது. இருந்தாலும் முருகன் தலை குனிந்து வேலையை தொடர்ந்தார். அவருக்கு ஒரு ரகசியம் தெரியும், அவர்களுக்கு தெரியாதது. அதற்கான நேரம் நெருங்குகிறது. சமையலறையில் ஒரு பெண் கருப்பு சூட்டில் செஃப் ஸ்டேஷனை மூடாதே என்று முருகனை பார்க்காமல் கத்தினார். முருகன் மரியாதையாக சரி மேடம் என்று பதில் சொன்னார். ஆனால் அவர்கள் அவரை ஒரு தவறுக்காக காத்திருப்பது போல தோன்றியது.
அப்போது இரண்டு வெயிட்டர்கள் மேஜை மீது துணியை மடித்து வைக்கும்போது, இவனுக்கு ஐந்து நிமிடம் கொடு, ஏதாவது உடைப்பான் என்று சொல்லி சிரித்தனர். முருகன் கேட்காதது போல நடித்தார். அவரது யூனிஃபார்ம் சுத்தமாகவும் வேலைக்கு ஏற்றதாகவும் இருந்தது. ஆனால் அவர்களுக்கு அது போதுமானதாக இல்லை. ஒரு செஃப், இவனால் இங்கு உணவு கூட சாப்பிட முடியாது, எப்படி வந்தான் என்று சொல்லி கூட்டச்சிரிப்பை உண்டாக்கினார். முருகனின் மனதில் ஒரு சிறிய அசைவு. பல வருடங்களாக இப்படி கேட்டு வருகிறார். ஆனால் இன்று ஏதோ வித்தியாசமாக இருந்தது. இருந்தாலும் அவர் அமைதியாக இருந்தார். இரண்டாவது லோடு கொண்டு வர வேனை நோக்கி நடந்தார். பின்னால் சிரிப்பும் கேலியும் அதிகரித்தது. மீண்டும் உள்ளே நுழைந்தபோது ஹோட்டலின் முதன்மை செஃப் அருண் முருகன் கொண்டு வந்த மீன்களின் பெட்டியை ஆராய்ந்தார். இதுதான் இவர்களால் அனுப்ப முடிந்ததா என்று இழிவாகச் சொன்னார். முருகன் அமைதியாக, சார், தரத்தில் பிரச்சனை இருந்தால் நான் சப்ளையரை அழைக்கிறேன் என்று சொன்னார். அருண் கையை அசைத்து வைத்துவிட்டு போ என்று சொன்னார். அருண் உரத்த குரலில் எல்லோரும் கேட்க, இப்போ டெலிவரி ஆட்களுக்கு இப்படி நடந்து கொள்ளவும் தெரியுமா என்று சொன்னார். ஒரு வெயிட்டர் சிரித்தார். மற்றவர்கள் முகத்தை தாழ்த்தினர். கடைசியாக ஒரு ஊழியர், டேய், ஒரு பெட்டியை மறந்துட்ட என்று கத்தினார். முருகன் திரும்பி பார்த்தார். எல்லாம் எடுத்து விட்டோமே. ஆனால் அவர்கள் காண்பித்த பெட்டியை எடுத்தபோது அது காலியாக இருந்தது. உன்னை கலாய்ச்சோம்டா என்று அவர்கள் கத்த எல்லோரும் சிரித்தனர். முருகனின் கை கதவில் நின்றது. எல்லோரும் அமைதியாகினர். அவர் திரும்பி ஒரு தீவிரத்துடன், உங்கள் இந்த ஹோட்டலுக்கு குறைவாக இருக்கும் ஒரு விஷயத்தை நான் கொண்டு வந்தேன், மரியாதை என்று சொன்னார். அந்த குரலில் ஒரு வலிமை இருந்தது. எல்லோரின் சிரிப்பும் நின்றது. முருகன் வெளியே நடந்தார். ஆனால் உண்மையான ஆச்சரியம் இனி வரவிருக்கிறது. வேனுக்கு அருகில் நின்று முருகன் ஒரு நிமிடம் மூச்சுவிட்டார். இது போன்ற அனுபவங்கள் பல உள்ளன. ஆனால் இன்று ஏதோ வித்தியாசம். ஹோட்டலின் மின்னும் பலகையை பார்த்தார், நட்சத்திரம் என்று தங்க எழுத்துக்களில். சில வாரங்களுக்கு முன்பு முருகன் இந்த ஹோட்டலின் உரிமையை பெற்றார். சிறிய முருகனின் கதை அது அல்ல. தஞ்சாவூர் கிராமத்தில் ஒன்றுமில்லாமல் வளர்ந்தவர். அப்பாவும் அம்மாவும் கடின உழைப்பால் உனது மதிப்பு உனது வேலையில் உள்ளது என்று கற்பித்தனர். பதினேழு வயதில் ஒரு சிறிய இட்லி கடையில் பாத்திரம் கழுவி தொடங்கினார். அங்கு செஃப்களையும் வெயிட்டர்களையும் பார்த்து, ஒரு நாள் நான் இதைவிட பெரியதைச் செய்வேன் என்று கனவு கண்டார். பல வருடங்களில் முருகன் சமையலறையிலிருந்து மேனேஜரானார். முதல் சிறிய ஹோட்டலை தொடங்கினார். பின்னர் நட்சத்திரத்தின் உரிமையாளராகும் வாய்ப்பு வந்தபோது தயங்கவில்லை. இந்த ஹோட்டலை ஆடம்பரம் மட்டுமல்ல, எல்லோருக்கும் மரியாதை கொடுக்கும் இடமாக மாற்ற வேண்டும் என்று அவரது இலக்கு. ஆனால் உரிமையாளர் என்று முதலில் சொல்லவில்லை. ஊழியர்கள் யாரும் பார்க்காதபோது எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டியிருந்தது. இன்று காலை அவர்கள் மரியாதையை மறந்ததை பார்த்தார். மாற்றம் தேவை இன்றே. முருகன் டேப்லெட்டில் சில குறிப்புகளை எடுத்தார். மதியம் மூன்று மணிக்கு எல்லா ஊழியர்களையும் ஹோட்டலின் முதன்மை ஹாலில் அழைத்தார். மேனேஜர் குமார் கூட்டத்தின் நோக்கம் தெரியாமல் எல்லோரையும் தயார் செய்தார். ஊழியர்கள் சிலர் ஆர்வத்துடனும் சிலர் சலிப்புடனும் ஹாலில் கூடினர். அருண் முதன்மை செஃப் கைகளை கட்டி, இதெதற்கு? எங்களுக்கு வேலை இருக்கிறது என்று முணுமுணுத்தார். குமார் பதற்றத்துடன் கதவில் நின்றார். மூன்று மணிக்கு கதவு திறந்தது.
முருகன் காலையில் அணிந்த டெலிவரி யூனிஃபார்மில் உள்ளே நுழைந்தார். எல்லோரும் அதிர்ச்சியடைந்தனர். அருண் சிரித்து, இவனா? இது என்ன கேலிக்கூத்து என்று சொன்னார். முருகன் அமைதியாக ஹாலின் நடுவில் நின்றார். எல்லோரையும் ஒரு நிமிடம் பார்த்தார். குமார் ஆர்வத்துடன், முருகன், இங்கு என்ன? இது ஊழியர்களுக்கான கூட்டம் என்று சொன்னார். முருகன் ஒரு சிறு புன்னகையுடன், தெரியும் குமார், அதனால்தான் நான் இங்கு இருக்கிறேன். அருண் கையை அசைத்து, காலை டெலிவரி பற்றி என்றால் அதைவிட பெரிய வேலை எங்களுக்கு இருக்கிறது என்று சொன்னார். முருகன் அருணை பார்த்து, உனது வார்த்தை சரி செஃப் அருண். ஆனால் இது டெலிவரி பற்றி மட்டுமல்ல, அதைவிட பெரியது. எல்லோரும் அமைதியாகினர். முருகன் தொடர்ந்தார், எனது பெயர் முருகன். மூன்று வாரங்களுக்கு முன்பு நான் நட்சத்திரத்தின் புதிய உரிமையாளரானேன். இது எனது ஹோட்டல். ஹாலில் ஒரு மயான அமைதி. அருணின் சிரிப்பு மறைந்தது. வெயிட்டர்கள் தலைகுனிந்தனர். குமார் அதிர்ச்சியுடன், நீங்களா உரிமையாளர் என்று கேட்டார். முருகன் அமைதியாக, ஆம். ஆனால் இங்கு நான் யார் என்பதை காட்ட வரவில்லை. மரியாதை பற்றிய விஷயம். காலையில் நீங்கள் என்னை ஒரு டெலிவரி ஓட்டுநராக மட்டுமே பார்த்தீர்கள். எனது வேலையையும் உடையையும் நீங்கள் இழிவு செய்தீர்கள். அது என்னை மட்டுமல்ல, இந்த ஹோட்டலையே களங்கப்படுத்துகிறது. அருண் ஏதோ சொல்ல முயன்றார், ஆனால் முடிக்கவில்லை. முருகன் தொடர்ந்தார், நீங்கள் என்னை அறிவதற்கு முன்பே தீர்ப்பு சொன்னீர்கள். இங்கு வருபவர்கள் அவர்கள் வாடிக்கையாளராகவோ ஊழியராகவோ டெலிவரி ஆளாகவோ இருந்தாலும் மரியாதைக்கு உரியவர்கள். இதைத்தான் நான் இங்கு பார்க்க விரும்புகிறேன். ஊழியர்களின் முகத்தில் ஒரு வெட்கம். அவர்கள் தவறு செய்ததை உணர்ந்தனர். முருகனின் குரல் மென்மையாக, நான் உரிமையாளராக தொடங்கவில்லை. உங்கள் இடத்தில் நான் வேலை செய்திருக்கிறேன். பாத்திரம் கழுவி, தரை துடைத்து, பெட்டிகளை சுமந்திருக்கிறேன். அந்த வேலைகள் செஃபின் வேலையோ மேனேஜரின் வேலையோ அளவுக்கு மதிப்பு உள்ளவை. அவை இல்லாமல் இந்த ஹோட்டல் நிற்காது. எல்லோரும் அமைதியாக இருந்தனர். முருகன் தொடர்ந்தார், இன்று முதல் நமக்கு ஒரு புதிய தொடக்கம் வேண்டும். எல்லா வேலைகளையும் எல்லா மனிதர்களையும் மதிக்கும் ஒரு ஹோட்டல். யாருக்காவது இதனுடன் உடன்பட முடியவில்லை என்றால் இந்த குழுவில் அவர்களுக்கு இடமில்லை. அருண் வெட்கத்துடன், நான் நான் உணரவில்லை என்று சொன்னார். முருகன் அவரை தடுத்து, வார்த்தைகள் அல்ல, செயல்கள் தேவை செஃப். உனது மாற்றத்தை காட்டு. முருகன் வெளியே நடந்தார். ஆனால் ஒரு வார்த்தை சொன்னார், மரியாதைக்கு எதற்கும் விலை கொடுக்க வேண்டியதில்லை. ஆனால் அதன் பற்றாக்குறை எல்லாவற்றையும் இழக்கச் செய்யும். ஊழியர்கள் முருகன் சென்ற பிறகு அமைதியாக உட்கார்ந்தனர். நட்சத்திரம் ஹோட்டல் முதல் முறையாக அதன் பெயருக்கு தகுதியான இடமாகப் போகிறது. இந்த கதை ஒரு ஹோட்டலின் மட்டுமல்ல, நம்மை பற்றியது. எத்தனை முறை நாம் ஒருவரின் கதையை அறியாமல் தீர்ப்பு சொல்கிறோம்? எத்தனை முறை பெருமையோ முன்முடிவோ நம்மை குருடாக்குகிறது? நம்மால் ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும் இல்லையா? பணியிடத்திலோ வீட்டிலோ தெருவிலோ எல்லோரிடமும் மரியாதையுடனும் கருணையுடனும் நடந்து கொள்வோம். அதுதான் நட்சத்திரத்தின் உண்மையான பிரகாசம்.